வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம ஒரு கேரளா ஸ்னாக் தான் பார்க்க போகிறோம். கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான Porichapathiri. இது வந்து கொஞ்சம் அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், நம்ம ரொம்ப சூப்பராக இந்த ஸ்நாக் ரெடி பண்ணலாம். இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் கூட, ரொம்ப ரொம்ப குயிக்காக ஈஸியாக ரெடி பண்ணலாம். இப்போ இந்த டேஸ்டான ஸ்நாக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ அதில் நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இடியப்ப மாவு அல்லது வீட்டில் அரைச்ச மாவு எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேனை வச்சுக்கலாம். இப்போ மாவு எடுத்த கப்பாலே அந்த கப்பாலே நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது மாவு ஒரு கப்பு, தண்ணி ஒன்றரை கப்பு. இப்போ சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ கொதி வருது. இந்த நேரத்தில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும் விடுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற நெய், உப்பு எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி கலந்து வரணும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. நம்ம சேர்த்த நெய் உப்பெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு கலந்து விடுங்க. இந்த மாவு தண்ணியில் நல்லா வெந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம இப்படியே ஒரு நிமிஷம் அடுப்பை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மாற்றின பிறகு நம்ம இது கொஞ்சம் சூடு இருக்கும்போதே கையாலே கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இங்கே கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. ரெண்டு பெரிய சைஸ் சின்ன வெங்காயத்தை சேர்த்து இதை நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்ச மாவில் திரும்பவும் நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம குறை குறைப்பாக அரைச்சி வச்சுக்கிற இந்த தேங்காய் விழுதி சேர்த்துக்கலாம். இது தண்ணி சேர்க்காம குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்த பிறகு நல்லா திரும்பவும் கையால் நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ இது கூட கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு பார்க்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. எல்லாமே நல்லா நம்ம எள்ளு எல்லாமே சேர்ந்த மாதிரி பிசைஞ்சு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த உருட்டின மாவை ரெண்டு பகுதியை பிரிச்சுக்கலாம். திரும்பவும் நல்லா உருட்டிக்கிட்டு இதை ஒரு உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம்.
உருட்டின இந்த மாவை ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக அரிசி மாவை தூவி இது மாதிரி நல்லா கையால் தடவி விட்டுக்குங்க. அழுத்தி விட்ட பிறகு ஒரு சப்பாத்தி கட்டையால் கொஞ்சம் கனமாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. ரொம்ப நைஸ் தின்னாக இல்லாமல் திக்காக இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் திரட்டின பிறகு ஒரு மூடி அல்லது ஏதோ ஒரு கிண்ணம் இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணிக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடியோ ஒரு கிண்ணத்தையோ வச்சு இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண பிறகு மிச்சம் இருக்கிற மாவை திரும்பவும் நீங்கள் உருட்டி இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது மாதிரி ரவுண்டாக அழகாக கட் பண்ணி நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா மாவையும் இதே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு திக்கு திக்னஸ் இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து உப்பி வரும். இப்போ நான் எண்ணெயை காய வச்சுருக்கேன். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த பொரிச்ச பத்திரியை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை லோ மீடியம்லேயே வச்சு மெல்லமாக வேக விடுங்க. இதை உடனே டக்கு டக்குன்னு திருப்பி விடக்கூடாது. அடுப்பையும் அதே மாதிரி ஃபுல் ஃப்ளேம் வைக்கக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் லேசாக உப்பி வருது. இந்த மாதிரி டைமில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நிதானமாக அடுப்பை எரிய விட்டு வேக வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து உங்களுக்கு நல்லா உப்பி வருது பாருங்கள். திரும்பவும் இதே மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு நல்ல பொன்னிறமாகிற வரைக்கும் இந்த மாதிரி பெரட்டி விட்டு அடுப்பை நிதானமாக எரிய விட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. கலர் இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நிலைமை நம்ம பொரிச்சு எடுத்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான கேரளா ஸ்பெஷல் Porichapathiri ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேலே நல்லா உங்களுக்கு மொறுமொறுப்பாக கூட இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து சூப்பராக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கார சட்னி, தேங்காய் சட்னி எது கூட வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.